ஹாய், காலையில் இடியாப்பம் செய்யலான்னு பிசைஞ்சி இடியாப்பம் ஊற்றினா சரியாகவே வரவே இல்லை. இடியாப்பம் பிழிஞ்சா சார் சரியாக வரவே இல்லை. அப்புறம் என்ன செய்யுதுன்னா அவசர அவசரமாக காலையில் கோதுமை தோசை சுட்டு டிஃபனை ரெடி பண்ணிவிட்டு உடனே இதிலேயே கொஞ்சம் உளுந்து வறுத்து அதை பொடிச்சு அதை சலிச்சு போட்டு, அதே மாதிரி பொரிகடலை உடச்ச கடலைல அதுவும் அதே மாதிரி அதை வந்து வறுக்காமலே பொடிச்சு அதையும் சலிச்சு இதில் போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு கொஞ்சம் வெண்ணெய் போட்டு பிசைஞ்சி சின்ன சின்னதாக ஊற்ற ஒரு சோம்பேறித்தனம். ஏற்கனவே இடியாப்பம் வரலையேன்னு வேறு அப்செட் ஆச்சா, சரின்னு அப்படியே அப்படியே பிழிஞ்சே விட்டுட்டேன். ஒரே முறுக்காக பிழிஞ்சு விட்டுட்டேன். அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் அப்படி தான் பெரிய கடாயை வச்சு அவ்வளோ பெரிய முறுக்காக ஃபுல்லாக ஒரே முறுக்கு ஃபுல்லாக ஊற்றுவாங்க. அந்த முறுக்கு பிடிக்கிற இதுவும் அச்சும் அவ்வளோ பெருசு இருக்கும், இரும்பில் இருக்கும், இல்லைன்னா பித்தளையில் இருக்கும். அது மாதிரி சரின்னுட்டு ஒரே தபா பிழிஞ்சு விட்டுட்டேன். நல்லா சூப்பராக வந்துச்சுங்க முறுக்கு. இதை பாருங்க எப்படி பொறு பொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி ஏதாவது ஒன்று வரலைன்னா அதுக்கு மாற்று ஏதாவது வழி இருக்கும். அதை செஞ்சோம்னா அது அதை விட சூப்பராக வரும். ஓகேங்க, திருநெல்வேலியிலிருந்து நளினி. பாய்.